One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது ஆங்கில புத்தாண்டு, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கறது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி சனி பயிற்சி ஆகிறது. சனிங்கிறது பார்த்திங்கன்னா கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா மே பதினைந்தாம் தேதி குரு வந்து இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு போக போகுது. அதுக்கப்புறம் மே பதினெட்டாம் தேதி மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது வந்து சிம்ம ராசிக்கும் போக போகுது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக மூன்று கிரகங்களோட பயிற்சிகள் இருக்கிறதுனால இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது. அதனால இது வந்து எப்படி ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறது தான் இந்த நிகழ்ச்சியோட சிறப்புத்தன்மையாக பார்க்கும். முதன் முதல்ல நம்ம மேஷ ராசியை பற்றி பார்ப்போம். கம்பீரத்துக்கும் சுயமரியாதைக்கும் அடையாளமாக சொல்லக்கூடியவர்கள் வந்து மேஷராசி. அந்த மேஷராசிக்காரர்கள் எப்படி பார்த்தீங்கன்னா காரியம்ங்கிறத விட தன்னுடைய கௌரவம் வந்து எந்த காலத்திலையும் பாதிக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும். மேஷராசியில் பார்த்திங்கன்னா ashwini நட்சத்திரத்தோட நான்கு பாதங்கள் இருக்குது, parani நட்சத்திரத்தோட நான்கு பாதங்கள் இருக்குது, கார்த்திகை நட்சத்திரத்தோட ஒன்றாம் பாதம் இருக்குது. இப்போ இந்த நட்சத்திரங்கள் இந்த பாதங்களில் பிறந்தவங்க தான் மேஷராசியில் பிறந்தவங்க. இந்த மேஷராசி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து நம்ம சனி பயிற்சியை முதல்ல எடுத்து பார்ப்போம். சனி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இது ஏழரை சனியோட தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனியோட தொடக்கமாக இருந்தாலும் இது விரய சனிங்கிறதுனால மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால் ஒவ்வொரு செலவையும் திட்டமிட்டு செலவு பண்ணுறதோட ஒவ்வொரு விரயங்களையும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது. அதாவது எப்படின்னா ஒரு செலவை வந்து முதலீடாக மாற்றிக்கிறது, ஒரு பொருளை வாங்கி வைக்கிறது, ஒரு திருமணம் நடத்தி வைக்கிறது. இந்த ஒவ்வொரு செலவுகளையும் நம்ம விரயங்களையும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதன் மூலம் பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனியோட பாதிப்பை வந்து ஓரளவு கட்டுப்படுத்தலாம். இப்போ சனியோட பார்வை வந்து மேஷராசிக்கு எங்கெங்கே விழுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் பார்வை விழுது. அப்போ ரெண்டாம் இடத்துல சனியோட பார்வை படும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வரலாம். நாம் வந்து சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணம் வந்து கொஞ்சம் வந்து கரையலாம். அல்லது வந்து புதிய, அதாவது இந்த திருமணம் இது போல் சுப நிகழ்ச்சிகளுக்காக நம்ம நம்மளுடைய செலவுகள் வந்து கொஞ்சம் கூடலாம். இருந்தாலும் இதற்கு தேவையான பணங்கள் அனைத்தும் ஏதாவது ஒரு வழியில் வந்து சேர்ந்துருங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம், வெளியூரை குறிக்கக்கூடிய இடம். இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தேவையான பணம் வெளியூரிலிருந்தோ வெளிநாட்டிலிருந்தோ இல்லை வெளிநாட்டில் வசிப்பவர்களுடைய தயவுனாலேயோ இந்த தேவையான செலவுக்கு பணம் வந்து சேர்ந்துருங்கிறத மட்டும் இதில் நம்ம குறிப்பாக பார்த்துட்டோம்னா இந்த ஏழரை சனியை பற்றி மிகப்பெரிய அளவுக்கு பயன்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
அடுத்தது இந்த சனியோட பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல விழுது. அதாவது ஆறாம் இடம்ங்கிறது கன்னி. கன்னியின் மேலே வந்து இந்த சனியோட பார்வை ஏழாம் பார்வையாக விழுறது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். அதாவது மேஷத்துக்கு ஆறாவது இடம் கன்னி. நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்று தொடர்ந்து பேசிகிட்டே வருவோம். அப்படின்னா ஆறாம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருந்தாலோ, ஆறாம் இடத்தை ஒரு பாவக்கிரகம் பார்வை செய்தாலோ நமக்கு இருக்கக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு இதெல்லாம் கூடுமான வரைக்கும் தீர்ந்து போகும், வெகு விரைவில் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆறாம் இடத்துக்கு சனியோட பார்வை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து கடன் தொல்லையில் அவதிப்பட்டுட்டு வந்திருந்தோம்னா இந்த கடனெல்லாம் ஓரளவு முழுமையாக அடைச்சிருவோம். ஏதாவது நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கக்கூடிய வழக்குகள், வம்பு வழக்குகள், இந்த எதிரிகள் மூலமாக நமக்கு பல வழக்குகள் இருந்திருக்கும் இல்லையா, இந்த வழக்குகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஒரு உகந்த நேரமாக இதை பார்க்கலாம். அடுத்தது தீராத நோய்கள்லாம் இருந்திருக்கும். அதாவது தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்போம், ஆனாலும் இந்த நோய் வந்து முற்றிலும் அற்று போகாது இருக்குல்ல, அந்த மாதிரி நோய்கள் எல்லாம் அற்று போகிறதுக்கு ஒரு வசதியான வந்து சனியோட ஏழாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல விழக்கூடியது மேஷராசிக்கு முற்றிலும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முழுமையான பலத்தை கொடுக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதே போல் எதையும் தைரியமாக எதிர்கொள்கிறது, ஆறாம் இடம்ங்கிறது வேலையையும் குறிக்கிறதுனால நிறைய பேர் இது வரைக்கும் யாருக்காவது மேஷராசிக்காரர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அவங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அடுத்தது மேஷத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விழுது. ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோமா, அப்போ தந்தையும் குறிக்கக்கூடிய இடம் அதுதான். அப்போ தந்தையை குறிக்கக்கூடிய இடத்துல சனியின் பார்வை இருப்பதனால நிறைய இடங்களில் தந்தை ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு குடும்பமான வரைக்கும் உடனடியாக மருத்துவ சிகிச்சைகள்லாம் அளிக்கணும். அவங்களுக்கு சின்ன பிரச்சனை இருந்தாலும் குடும்பமான வரைக்கும் பாதுகாக்கிறதுக்கு என்ன வேலையோ அதுக்கானதை வந்து செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா இந்த சிறிய மருத்துவ செலவுகளை கவனிக்காம விட்டோம்னா பிற்காலத்தில் பெரிய செலவுகளாக உருவெடுக்குங்கிறதுனால பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தொழில்லையும் நீங்கள் பிஸியாகிடுவீங்க, வேலையிலையும் பிஸியாகிடுவீங்கிறனால நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் பார்த்திங்கன்னா வேலை வேலைக்கு சாப்பிட்றது, தூங்குறது இதெல்லாம் கூட சில நெருக்கடிகளாக இருக்கும். இதுதான் வந்து இந்த சனி பயிற்சியோட முக்கியமான பலன். அதனால் ஏழரை சனிங்கிறத யாருமே பெருசாக எடுத்துக்காமல் விரய சனிங்கிறத விட நமக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறதுனால கண்டிப்பாக வந்து செலவுக்கு ஏற்ற வருவாயும் ஒரு வகையில் அதை பெற்றுத்தருங்கிறதோட பார்த்துக்கணும். அடுத்தது ஆறாம் இடத்துல பார்க்குறதுனால கடன், எதிர்ப்பு, நோய் இதெல்லாம் கட்டுக்கடங்கியிருக்கும். கடன்கள் ஏதாவது இருந்தாலும் அடைச்சிருவங்க இருக்கணும். அடுத்தது ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால நம்ம வந்து கொஞ்சம் சொகுசாக இருக்க முடியாது, பிஸியாக இருக்கும் வேலையில் இருக்கும்போது அது வந்து அதுக்கு ஒரு பரிகாரமாகவே அமைஞ்சிடுங்கிறதுனால பெருசாக எடுத்துக்க வேணாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து குரு பயிற்சி இருக்குது. இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து அடுத்து மூணாம் இடத்துக்கு வர்றதுனால மூன்றாம் இடத்து குரு அப்படிங்கிறது வந்து முடி துறக்கும் அல்லது முடி சூட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முடி துறக்கும் முடி சூட்டும்னா ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் பல பேர் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த இடத்துல முடி சூட்டுங்கிறது பொறுப்புகளை தான் நம்ம குறிக்குது. அப்போ ஒரு பொறுப்பை விட்டு இன்னொரு சில பேருக்கு வந்து வேறு பொறுப்புகள் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலையை வேணான்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு வேலைக்கு போவாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு வேலைக்கான உத்தரவாதம் கிடைக்கிற வரைக்கும் ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற வேலையை கண்டிப்பாக விடக்கூடாதுங்கிறத இந்த மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதோட பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது முடி துறந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, முடி துறப்புங்கிறது இந்த இடத்துல மொட்டை அடிக்கிறதையும் குறிக்கும். அப்போ மொட்டை அடிக்கிறது எங்கன்னா இந்த குலதெய்வத்துக்கு, அதாவது கோயில்களுக்கு வேண்டுதல் இருந்ததுன்னா அங்கே போய் மொட்டை அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் யாராவது பெரியவங்க இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த சில சடங்கு சம்பிரதாயங்களுக்காக மொட்டை அடிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகே, கோயில்களுக்காக நீங்கள் போய் மொட்டை அடிச்சுக்கலாம், நேர்த்தி கடன் செலுத்தினாலும் அதில் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி முதியோர்கள் பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி துக்க செய்தியாக வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் தலையில் உச்சி முடி எடுத்து லேசாக சிசரால் கட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா இது ஒரு பரிகாரமாக அமையும். அதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அடுத்தது குருவோட பார்வை ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே கல்யாண முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பாங்க ஆண் பெண் மேஷராசிக்காரர்களுக்கு. அவர்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா திருமணம் வந்து நல்ல மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சில பேர் தொழில் தொடங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு போதுமான இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு தவிப்பு இருக்கும். அவங்க யாரை யாரையாவது நீங்கள் பார்ட்னராக சேர்ந்துக்கோங்க, கொஞ்சம் கடன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது வரைக்கும் அது இழுபறியாக இருந்திருந்தால் இதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பார்ட்னர்ஸோட மூலதனம் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் திருமணமான மனைவி வழியில் கூட சில ஆதாயங்கள் கிடைக்கும். அதனால் ஏழாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய குரு அதை நல்ல மாதிரி உங்களுக்கு முடிச்சு வைப்பார். அடுத்து குருவோட பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விழுவதனால ஏற்கனவே அங்கே சனியின் பார்வை இருந்தால் கூட குருவின் பார்வையும் அங்கே போகிறதுனால இந்த சனி வந்து எந்த அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாலும் சரி, இந்த குரு வந்து அதை ஓரளவுக்கு மாற்றி அமைப்பார். அதாவது ஒரு நெருக்கடி வந்தால் பின்னாடி அதுக்கு உடனடியான தீர்வு கொடுக்கக்கூடிய பவர் வந்து இந்த குருவுக்கு இருக்குதுங்கிறதால இதை பார்த்துக்கணும். அப்போ ஒன்பதாம் இடத்தினால பெரிய பாதிப்பும் இல்லை, பெரிய பலனும் இல்லைங்கிறது தான் இந்த குரு பயிற்சி மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அதன் பிறகும் பார்த்திங்கன்னா குருவோட ஒம்போதாம் பார்வை ராசிக்கு பதினோராம் இடத்துல விழுறதுனால பொதுவாக வந்து மேஷராசிக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் அந்த பதினோராம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த குரு பயிற்சி முடிஞ்சு அடுத்து ரெண்டு மூணு நாளில் ராகு கேது பயிற்சி வரும்போது ராகு வந்து அந்த பதினோராம் இடத்துக்கு வரப்போகுது. இந்த குருவோட பார்வையும் அதுக்கு கிடைக்கிறதுனால ஏற்கனவே தொழில்துறையில் ஓரளவு அஸ்திவாரம் போட்டிருந்தாலும் சரி, வேலையில் சேர்ந்து ஒரு சின்ன சின்ன உங்களோட திறமையெல்லாம் காட்டி அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுவதற்கு நீங்கள் காத்திருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையாக அமையுங்கிறதுனால இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது ராகு கேது பயிற்சியும் பார்க்கணும். அதாவது மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி ஆகிற மாதிரி அடுத்த மூணு நாள் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுது. ஏற்கனவே ராகு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு இப்போ பதினோராம் இடத்துக்கு வருது. பதினோராம் இடம் மேஷராசிக்கு பாதகஸ்தானமாக இருந்தாலும் குருவோட பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் செய்கிற தொழிலெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மேஷ ராசியை பொறுத்தவரையில் ஒரு சிறு சிறு பாதிப்புகள் இருந்தாலும் தொழில்துறையிலும் வேலை வாய்ப்பிலும் இந்த மேஷராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு சாதனை படைப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய பலன். என்ன நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்த்தோம். ரிஷபராசிக்கான பலன்களை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.